நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியா போட்ட போடு இப்போ இந்தியா கிட்ட அலறி அடிச்சுட்டு வர்றாங்க. இது மட்டும் இல்லாம இதனால இந்தியாவுக்கு வந்து ஜாக்பாட் அடிச்சிருக்கு. துணிந்து நின்று எதிர்த்து நின்றுருக்காங்க. இதன் ஒரு பலனாதான் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் ஒன்று அடிச்சிருக்கு. இந்தியா போட்ட போடு என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா, நீலாம் ஒரு ராணுவ அதிகாரி அப்படின்னு சொல்லிக்கிறக்கே வெக்கமா இருக்கு அப்படின்னு இப்போ பாகிஸ்தானை பார்த்து கேட்கும் அளவுக்கு தான் பாகிஸ்தானுடைய ராணுவ அதிகாரி ஒரு செயலை செஞ்சிருக்கிறாரு. அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஒரு பெண் பத்திரிகையாளரை பார்த்து கண்ணடிச்சிருக்கிறார். நண்பர்களே, இதுதான் இப்போ மிகப்பெரிய அளவுல வைரல் ஆயிட்டு வருது. அப்படி என்ன நடந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு முக்கியமான நாட்டை சூறையாடுறதுக்கு China களமிறங்கிருச்சு அப்படின்னும், இதனால கடுப்புல அமெரிக்கா இருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய வீடியோ பொதுவாக வந்து ஈவினிங் நைட் ஏழு மணிக்கு தான் நண்பர்களே வரும். நேற்றைய தினம் நம்ம வீடியோ போடாதனால இன்னைக்கு மதியம் ஒரு மணிக்கு வந்து ஷெட்யூல் பண்ணியிருக்கிறோம். அதனால தவறாம சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல நம்முடைய வீடியோக்களை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்தியா போட்ட போடுல அமெரிக்காவை சேர்ந்த முன்னணி டெக் நிறுவனங்களுடைய கவனம் தற்போது இந்தியாவின் மீது விழ தொடங்கியிருக்கு. பல்வேறு அமெரிக்க டெக் நிறுவனங்களும் போட்டி போட்டுக்கிட்டு இந்தியாவில் முதலீடு செய்ய ஆர்வம் காட்டுறாங்க. கூகுளை தொடர்ந்து மைக்ரோசாப்ட் நிறுவனமும் இந்தியாவில் ஏஐ பிரிவில் முதலீடு செய்வதாக அறிவிச்சு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஆசியாவிலேயே இதுவரைக்கும் இல்லாத வகையில இந்தியாவில் ஒன்று புள்ளி அஞ்சு ஏழு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடு செய்ய போறோம் அப்படின்னு மைக்ரோசாப்ட் நிறுவனத்துடைய தலைமை செயல் அதிகாரி சத்ய நாதெல்லா அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. மைக்ரோசாப்ட் நிறுவனத்துடைய தலைமை செயல் அதிகாரியான சத்ய நாதெல்லா இந்தியாவுக்கு வருகை தந்திருக்கிறாரு. அவர் டெல்லியில நம்முடைய பிரதமர் Modi அவர்களை சந்திச்சு பேசியிருக்கிறாரு. அப்போது இந்தியாவில் ஏஐ வாய்ப்புகள் குறித்து பிரதமர் Modi அவர்களுடன் ஆக்கப்பூர்வமாக கலந்துரையாடியதாக சத்ய நாதெல்லா அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்தியாவுடைய ஏஐ லட்சியங்களை ஆதரிக்க ஆசியாவிலேயே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய முதலீடாக ஒன்று புள்ளி அஞ்சு ஏழு லட்சம் கோடி ரூபாயை இந்தியாவின் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப எதிர்காலத்துக்கு தேவையான உள்கட்டமைப்பு திறன்கள் உள்ளிட்டவற்றை உருவாக்குவதற்காக முதலீடு செய்ய மைக்ரோசாப்ட் நிறுவனம் உறுதி பூண்டிருக்கு அப்படின்னும் சத்ய நாதெல்லா தன்னுடைய அறிக்கையில தெரிவிச்சிருக்கிறாரு. செயற்கை நுண்ணறிவு துறையை பொறுத்த வரைக்கும் இந்தியா மீது உலக நாடுகள் நம்பிக்கையுடன் உள்ளன அப்படின்னு பெருமிதம் தெரிவித்துள்ள பிரதமர் Modi அவர்கள் இளைஞர்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. இதுக்கு முன்னதாக கூகுள் நிறுவனத்துடைய தாய் நிறுவனமான ஆல்பபெட் பதினஞ்சு பில்லியன் டாலர்கள் முதலீட்டுல ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்துல மிகப்பெரிய ஏஐ டேட்டா மையத்தை நிறுவுவதாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அமெரிக்காவுக்கு வெளியே கூகுள் அமைக்கும் மிகப்பெரிய டேட்டா மையம் இதுவாகும். இப்பேற்பட்ட சூழல தான் மைக்ரோசாப்ட் நிறுவனம் பதினேழரை பில்லியன் டாலரை இந்தியாவில் முதலீடு செய்வதாக தற்போது அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னதாக இன்டெல் நிறுவனத்துடைய தலைமை செயல் அதிகாரி லிப்புட்டான் பிரதமர் Narendra Modi அவர்களை சந்திச்சு பேசினாரு. அப்போது நாட்டுடைய செமிகண்டக்டர் உற்பத்தி பிரிவுல நீண்ட கால அடிப்படையில முதலீடு செய்வதாகவும் அவர் வாக்குறுதி தந்தாரு. இது தொடர்பாக டாடா குழுமத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலையும் இன்டெல் நிறுவனம் வந்து கையெழுத்திட்டிருக்காங்க. அதே போல காக்னிசன்ட் தலைமை அதிகாரிகளும் பிரதமர் Modi அவர்களை சந்திச்சு இந்தியாவின் பல்வேறு பிரிவுகளிலையும் ஏஐ தொழில்நுட்பத்தை அமல்படுத்துவதில் தங்களுடைய பங்களிப்பு குறித்து வாக்குறுதி தந்திருக்காங்க.
அமெரிக்காவுடைய டெக் நிறுவனங்கள் இந்தியாவை ஒரு சந்தையாக மட்டுமே பார்த்த காலம் மாறி தற்போது தங்களுடைய முக்கிய டெக் மையமாக மாற்ற முன்வந்திருக்காங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. கூகுள், மைக்ரோசாப்ட் உள்ளிட்ட பெரிய டெக் நிறுவனங்களுடைய நீண்டகால திட்டமிடல்ல இந்தியாவுக்கு முக்கிய இடம் உள்ளது இதன் மூலம் தெரிய வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில ஏஐ மையமாகவும் கிளவுட் உள்கட்டமைப்பு, டேட்டா மையம், செமிகண்டக்டர் மையமாகவும் India மாற இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் அமெரிக்கா நம்ம மேல சுங்கவரியை போட்டு தள்ளுனாலும் India எதுக்கும் அசராம துணிந்து எடுத்த முடிவு இன்னைக்கு இந்தியாவை உலக அளவுல கவனம் பெற வச்சிருக்கு. இந்தியாவுடைய ஒவ்வொரு அசைவும் உலக நாடுகளுடைய எதிர்பார்ப்பை வந்து மிகப்பெரிய அளவுல அதிகப்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியாவுடைய ஒவ்வொரு அசைவையும் அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து உன்னிப்பா கண்ணுல விளக்கெண்ணெய் ஊத்தி கவனிச்சுட்டு வர்றாங்க. அடுத்து India என்ன செய்ய போகுதுன்னு தெரியல, நாம இவரை இப்படி எல்லாம் பண்ணிட்டோமே அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் புலம்புனாலும் கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஒட்டாத கதையா எப்படியாவது இந்தியாவை மிரட்டி பணிய வச்சிடலாம் அப்படின்னு இன்னுமே தம்பட்டம் அடிச்சுட்டு தெரிகிறாரு. ஆனாலும் உங்களுடைய உருட்டல் மிரட்டலுக்கு ஒருபோதும் India அடிபணியாது அப்படின்னு India தொடர்ந்து துணிச்சலாக நிற்கிறாங்க. இந்தியாவுடைய இந்த துணிச்சலை நாம பாராட்டியே ஆக வேண்டும். இந்தியாவுடைய துணிச்சலுக்கு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க நண்பர்களே. இதைத் தொடர்ந்து பாகிஸ்தான் சம்பந்தமான முக்கியமான செய்தியை தெரிஞ்சுக்கலாம். பாகிஸ்தானுடைய ராணுவ மக்கள் தொடர்பு பிரிவின் தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி பெண் பத்திரிகையாளர் ஒருவரை பார்த்து கண் சிமிட்டியது இப்ப பெரும் சர்ச்சைக்கு உள்ளாயிருக்கு. இது இப்போ சமூக வலைதளங்கள்ல பரவி மிகப்பெரிய அளவுல வைரல் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம் நண்பர்களே. சௌத்ரி அவர்கள் தன்னுடைய சமீபத்திய பத்திரிகையாளர் சந்திப்புல பேசிய போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தியவர் அப்படின்னும் அரசுக்கு எதிரானவர் அப்படின்னு குற்றம் சாட்டினாரு. மேலும் இந்தியாவுடைய கைப்பாவையாக செயல்படுகிறார் அப்படின்னும் அவர் சாட்டினாரு. இது குறித்து கேள்வி எழுப்பிய பத்திரிகையாளர் அப்சா கோமல், கடந்த காலத்திலிருந்து இப்போது என்ன வேறுபாடு இருக்கு அல்லது எதிர்காலத்தில் ஏதேனும் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இதற்கு பதிலளித்த சௌத்ரி கேலியான தொனியில அவர் ஒரு ஜெக்னி மாரிஸ், அதாவது மனநோயாளி அப்படின்னு சொல்லிட்டு சிரித்து கொண்டே கோமலை பார்த்து கண் சிமிட்டினாரு. இந்த சம்பவத்துடைய வீடியோ சமூக வலைதளங்கள்ல வெளியாகி பெரும் கோபத்தை தூண்டியிருக்கு. சீருடையில இருக்கும் ஒருவர் எப்படி இப்படி பகிரங்கமாக கண் சிமிட்ட முடியும் அப்படின்னு பலரும் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இன்னொருத்தங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் பாகிஸ்தான் ராணுவத்துடைய ஜெனரல், அவர்கள் இப்படி இருப்பது ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பாகிஸ்தானுடைய ராணுவமே வந்து பெண்களை வந்து இப்படித்தான் கேலி பண்றதும் அவங்கள வந்து கூட்டிட்டு போய் பாலியல் துன்புறுத்தல ஈடுபடுறது தான் வழக்கமா வச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு உதாரணம் இவர் பண்ணதை கூட நாம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சௌத்ரி அவர்கள் சமீபத்திய மாதங்கள்ல பாகிஸ்தான் ராணுவத்துடைய முக்கிய முகமாக இருந்துட்டு வர்றாரு. செய்தியாளர்கள் சந்திப்புகள்ல இந்தியாவுக்கு எதிராக பேசுவதில் பெயர் பெற்றவர் அப்படின்னே சொல்லலாம். இப்போது அவர் இம்ரான்கான் மீதான தன்னுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கும் நிலையில இந்த புதிய சர்ச்சை வந்து கிளம்பியிருக்கு. லெப்டினன்ட் ஜெனரல் சௌத்ரியின் பின்னணியும் இப்போது கூடுதல் கவனத்தை ஈர்த்திருக்கு. அவர் வந்து ஒசாமா பின்லாடனுடைய உதவியாளராக இருந்தவரும் அறிவிக்கப்பட்ட பயங்கரவாதியுமான சுல்தான் பசூருதீன் மஹ்மூத்துடைய மகனும் ஆவார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
இந்த கண் சிமிட்டும் சம்பவம் இராணுவத்தின் உயர்மட்ட பதவிகளில் இருக்கும் அதிகாரிகளுடைய தொழில்முறை கண்ணியம் குறித்து பாகிஸ்தான்ல பொது விவாதத்தை தூண்டியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இவர் செஞ்சிருக்கும் இந்த சம்பவத்தை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நண்பர்களே. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, வியட்நாம் வந்து வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடாக மாறி இருக்கிற மட்டும் இல்லாம அமெரிக்க நிறுவனங்களுக்கு சீனாவுக்கு மாற்று சந்தையாக உருவாயிட்டு வர்றாங்க. இந்த வளர்ச்சி பாதையில வியட்நாம் அரசு காலம் காலமாக சீன முதலீடுகளும் சீன நிறுவனங்களுக்கும் கதவுகளை மூடியே வைத்திருந்த நிலையில தற்போது நிலைமை வந்து மாறி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு மிகவும் முக்கியமானதாக பார்க்கும் வேளையில ரெசிப்ரோக்கல் வரி விதிப்பு பேச்சுவார்த்தையில இரு தரப்பும் விரைவான முடிவுக்கு வந்தாங்க. இந்த பேச்சுவார்த்தையின் முடிவுல நாற்பத்தி ஆறு சதவீத வரியை இருபது சதவீதமாக குறைச்சாங்க. இதே போல அமெரிக்க முதலீடுகளும் கதவுகளை திறந்தது வியட்நாமுக்கு. இந்த நிலையில தான் வியட்நாம் வந்து ஒரு முக்கியமான முடிவை எடுத்தது. அதாவது அமெரிக்காவுடன் எப்போதும் இல்லாம நட்பு பாராட்டும் நிலையில அண்டை நாடாக இருக்கும் சீனா கூட நட்புறவு வேண்டும் அப்படின்னு முடிவு செஞ்சு சீனாவுக்கு வந்து இப்போ கதவுகளை திறந்திருக்கு. இதை பார்த்த உடனே அமெரிக்கா வந்து இப்போ கடுப்பாயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அமெரிக்கா வந்து சீனாவுடைய இணைப்பை குறைக்கணும் அப்படிங்கிற கொள்கையை மீறி வியட்நாம் சீன நிறுவனங்களுக்கு கதவுகளை திறந்து விட்டுருக்கு. இதன் வாயிலாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சீன முதலீடு வியட்நாமுக்கு எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகரிச்சுட்டு வருது. அதே சமயம் சீன பொருட்களுடைய ஏற்றுமதியும் புதிய உச்சத்தை தொற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வியட்நாம் வந்து தற்போது சீனாவுடைய ஹுவாவே இருக்கு இல்லையா, அதுல வந்து ஜெட்இ போன்ற தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு முக்கிய தொழில்நுட்ப ஒப்பந்தங்களை வந்து கொடுத்திருக்கு. அதிவேக ரயில் திட்டங்களுக்கு சீன கடன்களை பெற்றிருக்கு. முன்னணி விமான நிறுவனத்துக்கு சீனா வந்து கோமக் விமானங்கள் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. இவை அனைத்தும் வியட்நாம் அரசு பல ஆண்டுகளாக பாதுகாப்பு காரணங்களால தவிர்க்கப்பட்டவை அப்படிங்கிறதாம் நாம் இப்ப இதுல கவனிக்க வேண்டிய விஷயமாக இருக்கு. வியட்நாம் வந்து நீண்ட காலமாகவே அமெரிக்க சீனா மத்தியிலான முதலீட்டுக்கு ஒதுங்கியே இருந்த நிலையில ரெசிப்ரோக்கல் பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் சீனா கூட இணைப்பை அதிகரிச்சிருச்சு. இரு பெரும் பொருளாதார நாடுகள் மத்தியில சமநிலையான உறவை நிலைநாட்டும் கொள்கைக்கு வியட்நாம் வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியட்நாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பது போர் மற்றும் தென்சீன கடல் பிரச்சனையும் காரணமாகவே சீனாவை எச்சரிக்கையுடன் அணுகுனாங்க. இப்போது அமெரிக்காவுடைய இருபது சதவீத வரி மற்றும் வர்த்தக ஒப்பந்தம் காரணமாக வியட்நாம் வந்து சீனாவை நோக்கி திரும்பியிருக்கு. ஆனா வியட்நாம் நாட்டுடைய இந்த நிலைப்பாடு தொடர்ந்தால் ஒரு டான் கண்ட்ரி ஆகலாம் அப்படின்னு ஆசிய பசிபிக் பாதுகாப்பு ஆய்வு மையத்தின் அலெக்சாண்டர் யூங் அப்படிங்கிறவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. சீன நிறுவனங்கள் வந்து இப்போது வியட்நாமை வெறும் உற்பத்தி மையமாக மட்டும் பார்க்கல, நுகர்வோர் சந்தையாகவும் பார்க்கும் காரணத்தினால யாருக்கும் கொடுக்காத தொழில்நுட்ப பரிமாற்ற ஒப்பந்தம் வியட்நாமுக்கு கொடுத்துட்டு வர்றாங்க சீனா. அமெரிக்க வரிகள் காரணமாக சீனாவுடைய பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வியட்நாம் வழியாக அமெரிக்காவுக்கு போகுது. இதுவும் சீன முதலீடுகள் வியட்நாம்ல குவியறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கு. இது வியட்நாமுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்தினாலும் மேற்கத்திய நாடுகளுடனான உறவுல பாதிப்பை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற அச்சம் வந்து இருக்கு. தற்போது சீனாவுடைய எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் நிறுவனமான யாடே, பைடு, டிக்டாக்கு, அலிபாபாவுடைய லசாடா, டென்சன் முதலீட்டில் இயங்கும் சாப்பி மற்றும் டிக்கி, பேட்டரி தயாரிப்பு நிறுவனமான கேட்டில் கிளை நிறுவனமான சிஎன்டிஇ அப்படிங்கிற சிறிதும் பெரிதுமாக பல நிறுவனங்கள் வியட்நாம்ல முதலீடு செஞ்சு உற்பத்தி அதிகரித்து ஏற்றுமதி செஞ்சுட்டு வர்றாங்க. இதுல பெரும்பகுதி அமெரிக்காவுக்கும் போகுது.
இப்படி சீனா தன்னுடைய வர்த்தகத்தை வியட்நாம்ல வச்சு உலக நாடுகளுக்கு பெரிய அளவுல விரிவாக்கம் செஞ்சுட்டு வர்றாங்க. இதே போல சீன நிறுவனங்கள் தான் தற்போது வியட்நாம் நுகர்வோர் சந்தையை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கு. இதனால பல சிறிய வியட்நாம் நிறுவனங்கள் சீனாவுல சூறையாடப்பட்டு கூட்டணியிலேயோ அல்லது விற்பனை செய்யப்பட வேண்டிய நிலை உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால ரெசிப்ரோக்கல் வரி ஒப்பந்தத்துல அமெரிக்க பொருட்களுக்கு வியட்நாம் நாட்டுல ஜீரோ வரி சலுகை பயனில்லாமல் போகிறது அப்படிங்கிறதான் ட்ரம்ப் அரசுக்கு தற்போதைய கடுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்கள் என்ன நடக்குது அப்படின்னு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.